வணக்கம், இது Tamil dialogue two point O. இந்த ரயான் சோட்டா பாய் இருக்கார்ல, இவருக்கு வந்து டிடிஎஃப் கார்டே கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டவுட்டாக பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் இவர் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்கு ரெட் கார்டு வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் பிளானை போட்டாரு. அதுக்கு முன்னாடி முத்து முத்து பைத்தியம் வந்து இவனுக்கு முத்தி போச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். நீ எதுக்கு எடுத்தாலும் முத்து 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 அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதையும் தாண்டி கதறி அழுதுட்டு இருக்காங்க ஒரு ஒரு இடத்துலையும் உட்காந்துக்கிட்டு. இப்போ மஞ்சரி கிட்ட நைட்டு போயிட்டு முத்து வந்து ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு, நாலு பர்ஸ்பெக்டிவ் சொல்றாரு. அப்போ உண்மைன்னா ஒன்று தானே இருக்கணும், பொய் நீங்க வந்து மாத்தி பேசுறீங்க, இல்லை நீங்க வந்து தப்பு அப்படின்னு சொன்னா ஏத்துக்க மாட்டுறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். நீங்க தப்பு அப்படின்னா யார் தாண்டா ஏத்துப்பாங்க பிக் பாஸ் வீட்டில்? சரி, பிக் பாஸ் வீட்டை கூட விடுங்க, வெளியில கூட வந்து சும்மா நேரா வந்து நீ தப்பு அப்படின்னா யாராவது ஏத்துப்பாங்களா உடனே? ஏன் தப்பு, என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கணும்ல, புரிய வைக்கணும்ல. அதை புரிய வைக்காம தப்புன்னு சொன்னா ஏத்துக்க மாட்டுறாரு ஏத்துக்க மாட்டுறாரு. என்னன்னா இவனுங்க தொடர்ந்து தப்பு பண்ணி தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டானுங்க. அதை முத்து வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாரு. இப்ப நாங்க எத்தனை முறை ஒத்துக்கணும்ல தப்புன்னா, அப்ப நீ ஒத்துக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்டுக்கு வராங்க. அப்படியெல்லாம் ஒத்துக்க முடியுமா என்ன? ஆனா அதை அவர் கூட அதை பண்ணிட்டாருங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா வெளியில வந்து இந்த படி இது தனுஷ் படம் இருக்குல்ல ஒன்று, வேலையில்லா பட்டதாரி, அந்த பட்டதாரியுடைய அந்த படத்துடைய கிளிப்பை வச்சு எடிட்லாம் வேற போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அப்படித்தானே இருக்கு தனுஷ் அப்புறம் அந்த ஒரு அமுல் பேபின்னு ஒரு கேரக்டர் இருக்கும்ல, அவங்கள பார்க்குற மாதிரி தானே இங்கே இருக்கு முத்து ரயானை பார்க்கும்போது. அப்படித்தானே இவன் பண்ணிட்டு இருக்கிறான். எந்த ஆங்கிள் பார்த்தாலும் இவனை வில்லனா கூட பார்க்க முடியல. ஆனா வில்லத்தனத்தை தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு, சாஃப்ட் நேச்சர்ல பண்ணிட்டு இருக்கிறான். அமுல் பேபி சோட்டா பாய் அப்படின்னு தான் நம்ம கண்ணுக்கு தெரியுறாரு. முத்துவே அப்படிதான் பாக்குறாரு. அதனால தான் வந்து சொன்னார்ல, இப்ப என்னடா நீ வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணல, நீ டீம் ஆடல, நான் மட்டும்தான் ஸ்ட்ராட்டஜி பண்ணேன், போதுமாடா, சந்தோஷமாடா, ஓகேவாடா, போய் தூங்குடா அப்படின்லாம் சொல்லிட்டு போயிட்டாருல. அதுக்கு தான் அந்த எடிட்லாம் போட்டிருந்தாங்க. சிறப்பாக இருந்தது அதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஏன்னா இவன் அதுக்கப்புறமும் திருந்தலைங்க. இப்போ நைட்டு மஞ்சரியை உட்கார வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கான், தப்புன்னா ஒத்துக்க மாட்டேறாருன்னு மஞ்சரியும் சொல்றாங்க. என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கிளியரா அதை சொல்லணும். சொல்லிட்டு எனக்கு இது தப்பா தோணுதுன்னு தான் சொல்ல முடியுமே தவிர நீ தப்புன்னுலாம் நீ சொல்ல முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு நான் உதாரணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் கொடுக்க வர்றாரு. ஏற்கனவே நம்ம டீட்டெயிலாக பேசிட்டோம் லாஸ்ட் எபிசோட்லையும். இப்போ அதை தாண்டி இன்னொரு உதாரணத்தை எடுத்துட்டு வர்றாரு. எதுன்னா அந்த ஃபயர் பிட் டாஸ்க்கு. இதுல லெவல் டூல ராணவ் போய் சுத்தி எடுத்தது தப்பு. இப்போ ராணவ் சுத்தி எடுத்தது, அருண் அதை வாங்கினது, இது வந்து அன்எத்திக்கல் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஆனா அருண் பிளே பண்ணது கரெக்டு அப்படிங்கிறாரு. எப்படி பாருங்க, முரணா இருக்கு. இதுல என்ன முரணா இருக்குது?
இப்ப மஞ்சரியே விளக்கம் கொடுத்துட்டாங்க ரொம்ப சிம்பிளா. அதுக்கு எனக்கு அப்படி தோணல. நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இங்க போட்ட அலைன்ஸ் படி ராணவ் சுத்தி எடுத்து அருண் கிட்ட கொடுத்தது தப்பு. ஏன்னா அந்த அலைன்ஸ் போட்டாங்கல்ல அஞ்சு பேர், அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருந்தது. ஆப்போசிட்ல இருக்கிற அஞ்சு பேரை முடிச்சு காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அஞ்சு பேர் மிச்சம் இருக்கும்போது யாரும் யாருக்காகவும் விளையாடக்கூடாது, அலைன்ஸ் போடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாங்க, ஒப்பந்தம் போட்டாங்க. அது ராணுவ வச்சுக்கிட்டு தான் போட்டாங்க. அந்த அஞ்சு பேரும் இருந்தாங்க அங்க. ஸோ ஒப்பந்தம் போடப்பட்டதுக்கு அப்புறமா வந்து நேராக போய் சுத்தி எடுத்து கொடுக்கறதும் அது அருண் வாங்குறதும் அது அன்எத்திக்கல் தான், அது தப்பு தான், அது அதை தான் முத்து சொல்றாரு. அப்புறம் அருண் எப்படி சரியா இல்லையான்னு சொல்லுவீங்க அப்படின்னா மஞ்சரியே சொல்றாங்க, இங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சுத்தி எடுக்க போகணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அருண் போய் எஃபர்ட்டை போட்டு வேகமாக ஓடி போய் ஃபோட்டோ எடுத்துட்டு சுத்தி எடுக்க போயிட்டாரு, அது கிட்ட போயிட்டாரு. ஸோ அவர் ஆனது கரெக்டு. ஆனால் அவர் தான் எனக்கு தெரியாதுன்றார்ல, ராணவ் இப்படி எடுப்பான்னு எனக்கு தெரியாது, நாங்கள் பேசி வச்சு பண்ணல அப்படின்லாம் சொல்றாருல. ஸோ அவர் வந்து ஆனது வந்து கரெக்டு. ஆனால் அந்த சம்பவம் இருக்குல்ல, அவர் ராணவ் சுத்தி எடுத்து கொடுக்க இதை வாங்கினது இருக்குல்ல, அது தப்பு, அது அன்எத்திக்கல் தான் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப சிம்பிள் விஷயம் இல்லை. இதுனா பெருசா ஐஏஎஸ் எக்ஸாம்ல கேட்குற கேள்வியா? இது ஃபைனல் ரவுண்ட்ல கேட்குற கேள்வியா? இல்லைன்னா சிலர் சொல்லுவாங்க, உருட்டுவாங்கல்ல, என் பர்ஸ்பெக்டிவ்ல இது கரெக்டு, இது ஏன் நியாயம், அது ஊன் நியாயம் அப்படின்னுவாங்கல்ல, அதெல்லாம் அநியாயம் தானே. எப்படி வந்து ஆளுக்கு ஒரு நியாயம் இருக்க முடியும்? அதெல்லாம் கிடையாது. கேட்டால் சொல்லுவாங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ, அது தேவையே இல்லை. நம்ம இப்படி பார்க்குறோம், இங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு, இதில் எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியும். ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டான விஷயங்கள்லாம் உள்ள நடக்கல, ரொம்ப சிம்பிள் சம்பவங்கள் தான் நடக்குது. அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாரு முதல்ல. இங்கே அலைன்ஸ் படி வந்து நீ தப்பு, நீ பண்ணது ராணவ் அப்படின்னு சொல்றாரு, அன்எத்திக்கல் அப்படின்னு சொல்றாரு, சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்து புரிஞ்சிக்கல அப்படின்னும் போது வேற இடத்துல வந்து கேட்கும்போது என்ன பண்ண முடியும்? இன்னும் கொஞ்சம் எளிமையா புரிய வைக்க ட்ரை பண்ண முடியும். இன்னொரு இடத்துல கேட்கும்போது இவனுக்கு ரெண்டு முறை சொல்லியும் புரியலையா, சரி மூணாவது முறை இன்னும் எளிமைப்படுத்தி எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல ட்ரை பண்றாரு முத்து. ஒவ்வொரு இடத்துலையும் புரிய வைக்க ட்ரை பண்றாருல, இவனுங்க அதை தான் மாத்தி மாத்தி பேசுறாரு, வேற வேற பர்ஸ்பெக்டிவ் கொடுக்குறாரு. வேற வேற பர்ஸ்பெக்டிவ் எங்க கொடுத்தாரு? அதையே தான் நான் சொல்லிட்டு இருக்காரு. நேற்று கூட ராணவ் வந்து கெஞ்சுறான்ல, நீ வந்து என்ன அன்எத்திக்கல் சொன்னது எனக்கு ஹிட் ஆயிடுச்சு, அதனால நீ சாரியாவது கேட்கணும் அப்படின்னா அதெல்லாம் கேட்க முடியாது போடான்ட்டார்ல. எப்படி கேட்கணும், எப்படி கேட்பாரு, ஏன் கேட்கணும் முதல்ல? இவனுக்கு பாருங்க, தப்பு பண்ணிட்டு இன்னொருத்தர் வந்து இது தப்புன்னு சொன்னா, நீ ஏன் தப்புன்னு சொன்னா எனக்கு வந்து வலிக்குது, ஹர்ட் ஆயிடுச்சு, என்கிட்ட மன்னிப்பு கேளுன்றானுங்க. எந்த அளவுக்கு தற்கூரி பசங்களா இருப்பாங்க இவங்க, இல்ல மோசமானவர்களா இருப்பாங்க இவங்க. என்ன பைத்தியம் முத்தி போன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ராணவ் ராணவும் சரி இந்த ரயானும் சரி புலம்பி தள்ளிட்டு இருக்கிறானுங்க. நேற்று நானா அவன் புலம்பிட்டு இருந்தானா, இப்ப இவரு மஞ்சரி கிட்ட உட்காந்து இதுல என்ன கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு முத்துக்குமரன். இங்க அருண் வந்து அருண் வந்து சீக்ரெட் டீலிங் போட்டிருந்தா இது பிக் பாஸ் வீடு எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, நமக்கு தெரிஞ்சிருக்கும். குறும்படத்துல சிக்கியிருப்பாரு. சைகை காட்டியிருந்தாலோ பண்ணியிருந்தாலோ அதை வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு டேரக்டருங்கிறதுனால பண்ண மாட்டேங்கிறாரான்னு தெரியல. அப்படி பண்ணியிருந்தா மாட்டிருக்கணும்ல. அவர் வந்து நம்ம பார்க்கல, எந்த எவிடன்ஸும் நம்ம கிட்ட இல்லை. ஸோ அவர் சொல்றாரு நாங்கள் ஏதோ அலைன்ஸ்லாம் போடல அப்படிங்கிறாரு. அப்போ நம்பி தானே ஆகணும். இப்போ ஜூஸ் குமார் மாதிரி வந்து நான் உங்களை வந்து பெரிய லீடராக பார்க்குறேன், ஏதோ பேர் கூட கொடுப்பாங்க, ப்ரொஃபஸர் மாதிரி, டெக்ஸ்டர் அது மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி பார்க்குறேன் நீங்கள் பிரில்லியன்ட்டு, நீங்கள் வேற லெவல்னு சொன்ன ஜூஸ் குமார், காலில் ஊந்து கதறின ஜூஸ் குமார் அவர் முதுகுல குத்தி விட்டாரு. அடுத்து ராணவ் இப்போ அந்த பொசிஷன்ல தான் போய் நின்று இருக்கிறார். அப்படி அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த டிடிஎஃப் டாஸ்கில் முதல் டாஸ்க்லேயே வந்து தப்பு நடந்தது. அருண் போய் போர்டில் கரெக்டாக கை வைக்கிறதுக்கான காரணம் இந்த ராணவ் பண்ண விஷயம்தான். ஒன்று சரியா ஃபோல்டு பண்ணாதது, ஃபோல்டை கூட விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு மற்றவங்கெல்லாம் இந்த பக்கம் போர்டுக்கு இந்த பக்கம் இருக்கும்போது இவர் மட்டும் அருண் ஃபோட்டோ பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு அங்கிருந்து டைரக்ஷன் கொடுத்தது. அது தப்பு. அது பார்க்கும்போது ரொம்ப கிளியராக தெரியுது சீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சீட்டிங்கை பண்ணதும் இந்த ராணவ் தான். அதை அதை வந்து கேட்கணும்ல இவங்க, அதை கொஸ்டின் பண்ண மாட்டானுங்க. இங்க அன்எத்திகல்ரா நீ ப்ளே பண்ணது அலைன்ஸ் படி அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு காண்டா வராங்க. ஏன் இவன் காண்டா வரான்? ரயான் வந்து அந்த லெவல் டூல முதல்ல இவனை தூக்குனாங்கல்ல, இவன் பெண்களோட அலைன்ஸ் போட்டாங்க, பிளானிங் எல்லாம் பயங்கரமா போட்டான். அது ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னா என்ன சொல்லியிருப்பான், நான் பாரு பெண்கள் ஒரு நாலு பெண்களை வச்சு முடிச்சிட்டேன் பார்த்தீங்களா உங்க எல்லாரையும் அப்படின்னு கூட சொல்லியிருப்பான். அதுக்கு தான் பிளான்லாம் போட்டான். ஆனால் ஒன்றும் நடக்கலையே. அதுக்கு முன்னாடி முத்துக்குமரன்கிட்டே அலைன்ஸுக்கு போனா அவர் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, தூக்க போறதே உன்னதான், நீ என்னடா அலைன்ஸுக்கு வர்ற அப்படின்னார்ல. அந்த காண்டு, அந்த வைத்தெரிச்சல். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ராணவ் முதுகுல குத்துனதை everything is fair in love and war அப்படின்லாம் சொல்லிட்டான். அடுத்த டாஸ்க்ல வந்து இன்னும் நீங்க எல்லாம் பாருங்க கேங்கா வந்து அட்டாக் பண்றீங்கன்னா டீமா வந்து அட்டாக் பண்றீங்க. ஆமா அதிக பாயிண்ட் வச்சிருக்கிறவன் நீ, உன்னை அட்டாக் பண்ணாம ஜீரோல இருக்கவங்கள போய் அட்டாக் பண்ணுவாங்க. Everything is fair in love and வார்னா அப்ப இதுவும் ஃபேர் தானேப்பா. முத்துவை யாராவது முதுகுல குத்துனா ஃபேரா, இவங்கிட்ட கேம் ஆட வந்தாலே ஐயோ பாருங்கன்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிக்கிறான். மோசமா இருக்குல்ல இது. இதுதான் மோசம்னு பார்த்தா இவன் நேத்து ஒண்ணு பண்ணான் பாருங்க, அருணுக்கு ரெட் கார்டு வாங்கி கொடுக்க. இவனுக்கே டிடிஎஃப் கிடைக்குமான்னு தெரியல. இப்ப இதுல இவர் வந்து அருணுக்கு வந்து ரெட் கார்டை வாங்கி கொடுக்க பிளான்லாம் போடுறாரு. நைன்த்து வீக்லாம் பார்த்தீங்கன்னா அருண் மோசமா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அருணே ஒத்துப்பாரு. அவர் பார்த்தீங்கன்னா சீரீஸ் மோட்லாம் நமக்கு வேணாப்பா, அந்த டெவில் டாஸ்க்லையும் அடி வாங்கியாச்சு, அந்த ஃபேக்டரி டாஸ்க்ல முக்கியமா செம்மையா அடி வாங்கியாச்சு, இனிமே இது நமக்கு வேணாப்பா, நம்ம வந்து புலம்பி தள்ளி அது காமெடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவோம். நேற்று கூட அந்த ஸ்கோர் போர்டு பார்த்து கதறிட்டு இருந்தார்ல, ஐயோ பாருங்க ஜீரோ கூட இல்லை முட்டை கூட இல்லை அப்படின்லாம் கதறிட்டு இருந்தார்ல, காமெடி பண்ணிட்டு இருந்தார்ல, அந்த மாதிரி அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவருக்கு புரிஞ்சு போச்சு டைட்டில் நமக்கு கிடையாது அப்படின்னு. அதுலயும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருந்து வந்தவங்க இவர் வந்து பங்காளி அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு போயிட்டாங்க முத்துக்குமரனும் இவரும். அந்த இதுல ரஜினி சார் படத்துல தளபதின்னு நினைக்கிறேன், சூர்யா என் அண்ணனம்மா, இவ்வளோ நாள் நான் என் அண்ணன் கூட சண்டை போட்டிருந்தேன் அப்படின்லாம் டைலாக் வரும் இல்லை. கிட்டத்தட்ட அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் பங்காளிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து முழுசா முழு மனசோட விட்டு கொடுக்க முடியாது இல்லை, அது பார்க்க முடியுது நேற்று அருண் பேசுறதுலையும். சரி அப்படியாவது ஆறுதல் படுத்திப்போம், முத்துக்குமரனா ஜெயிச்சுட்டு போட்டோம், நம்ம ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரை ஆறுதல் படிக்கிறதுக்கு படுத்துறதுக்காக காமெடி பண்ணிட்டு திரியிறாரு. அவர்கிட்ட போயிட்டு நீ பழைய பன்னீர்செல்வமா வரணும், பழைய பன்னீர்செல்வமா வரணுமா, அப்ப கோவப்பட்டீங்களே அது நெகட்டிவா கூட இருக்கட்டுமே, ஆனா உங்களுக்கான ஒரு இடம் இருந்துக்குங்க. டேய் சோட்டா பாய், நீ நெகட்டிவா போகணும்னு ஆசைப்பட்டா அவ்வளோ பிரில்லியண்டா நீ இருந்தா வா, நீ ப்ளே பண்ணுவா. இப்பவும் அவன் நெகட்டிவா ப்ளே பண்ண தான் பண்றான், ஆனா சோட்டா பாயா தெரியுறான். நமக்கு மட்டும் இல்லைங்க, அவனுக்கே அப்படிதான் தெரியுறான், உள்ள இருக்கவங்களுக்கும் அப்படிதான் தெரியுறான். அதனாலதான் பாத்தீங்கன்னா இதுக்கு நம்ம மூஞ்சி சரிப்பட்டு வராது, நம்ம பின்னாடி இருந்து கேம் ஆடுவோம், அருணை போய் குத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அருணை குத்தி விட்டுட்டு இருக்கிறான். இப்ப அருண் வந்து ட்ரிகர் ஆனா என்ன நடக்கும்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல. அந்த லேபர் ஓரியன்ட் ஜாப் அப்படின்னு சொன்னதுக்கு சம்மந்தமே இல்லாம அதை டிஸ்கிரிமினேஷன் லெவல்ல எடுத்துட்டு போயிட்டு சம்மந்தமே இல்லாம தீபக் மேல தீபக் கேரக்டர் அசாசன் பண்ற மாதிரி நீ வந்து மோசமா தான் உங்க கூட வேலை செய்யற டிரைவர் அசிஸ்டன்ட்லாம் மோசமா தான் நடத்துவ, நீ எப்படி பார்ப்ப, நீ அப்ப ட்ரெண்டிங் ஹீரோ, நான் இப்ப ட்ரெண்டிங் ஹீரோ, முடிஞ்சா ரெட் கார்டை கொடுங்க. அதாவது கண்டஸ்டன்ட்டோட ட்ரிகர் ஆயிட்டா எல்லாரும் கண்டஸ்டன்ட்டோட சண்டை போடுவாங்க. இந்த ஆள் என்னடான்னா நேரா ஹோஸ்ட்டுக்கிட்டே போயிடுவாரு, முடிஞ்சா ரெட் கார்டை கொடுங்க, வீக்கெண்ட்ல நியாயம் கிடைக்காது, கிடைக்குமோ கிடைக்காதோ, என்னது இதெல்லாம், இப்படியெல்லாம் பண்ணா ஹோஸ்ட் கடுப்பாக மாட்டாரா? ஏற்கனவே அவர் கான்ல இருக்காரு, அது ஒரு எபிசோட்ல வந்து பேசினதாகவும் சொல்றாங்க, ஆனா நமக்கு போடல. அது இந்த வெளியில இருந்து அர்ச்சனாக்கா வீடியோலாம் வெளியிட்டாங்கல்ல, என்ன அருண் உங்களை பத்தி பேசினா வெளில இருந்து வீடியோலாம் வருது அப்படின்லாம் கேட்டதெல்லாம் தகவல் இருக்கு, கேட்டிருக்காரு, அவர் கேட்கக்கூடியவர் தான் விஜேஎஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப குத்தி விட்டுருக்கிற அப்படி அந்த ஆள் கண்டஸ்டன்ட் ட்ரிகர் ஆனால் கண்டஸ்டன்ட்டோட ஆடாம நேரா ஹோஸ்ட் கிட்ட போயிடுவாரு. அப்புறம் ஹோஸ்ட் ஏற்கனவே ரெட் கார்டு கொடுத்துருக்க வேண்டியது, அவர் என்ன தப்பா அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு, இனிமே இந்த கேம் ஆடியே வேஸ்ட்டு, நான் கிளம்புறேன், இது ரொம்ப மோசமா போயிடுச்சு அப்படின்லாம் வந்து அழுது புலம்பிட்டு இருந்தவர் தானே. எப்பவுமே இல்லாம எந்த சீசனும் இல்லாம திடீர்னு ஹோஸ்ட் பார்த்தீங்கன்னா விஜே சார் பார்த்தீங்கன்னா மைக்ல எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அருண் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் புரிய வைக்க வராரு. அப்பயும் புரியல அந்த டப்பாக்கு, திரும்ப அடம் பிடிச்சிட்டு தான் இருந்தா. அப்படி மந்திரியை வச்சு செஞ்சு விட்டுருவேன், வாய்ப்பு கிடைச்சா உரிச்சிருவேன் அப்படின்லாம் பேசிட்டு இருந்த ஆள் தான் அவரு. எக்கச்சக்கமா வார்த்தையை விட்டுருந்தாரு. இப்ப அந்த பொசிஷனை நீங்க திரும்ப எடுங்க, ஏன்னா இவரால முத்துக்குமரன் அடிக்க முடியல ரயானால, அதனால அங்க குத்தி விட பாக்குற. அப்படி அங்க குத்தி விட்டேன்னா அந்த ஆள் ட்ரிகர் ஆனா முத்துக்குமரன் கிட்ட சண்டை போறது இல்லை, நேரா ஹோஸ்ட் கிட்ட போய் முறைச்சி ஒரு முறை முறைச்சாருல, இதுல முறைச்சிட்டு ஆமா எனக்கு கோவம் வந்து அப்படிதான் முறைப்பனா அந்த டப்பா சொன்னது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி கடைசியாக ரெட் கார்டு வாங்கிட்டு போறதுக்கா? அப்பவே விஜேஎஸ் ரெட் கார்டு கொடுத்துருக்கலாம். கொடுக்கறதுக்கான சம்பவம் அந்த மாதிரியான வார்த்தைகளை இவர் விட்டுருந்தாரு டப்பா. ஆனா கொடுக்கல. இப்ப அதுக்கான வேலையை பார்க்கறதுக்கு தான் இவரை தூண்டிட்டு இருக்கிற அப்படி. இப்ப அருண் வந்து இல்லை நான் அதெல்லாம் வேணாம், எனக்கு என் கேரக்டர் தான் முக்கியம்னு சொன்னாலும் டவுட்டாக தான் இருக்கு நமக்கு. இந்த ரயான் திரும்ப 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 நீங்க பயங்கரமா ப்ரிடிக்ட் பண்றீங்க, நீங்க அன்னைக்கே சொன்னீங்க, அன்னைக்கு நீங்க ஜாக்லின் பத்தி சொன்னது, அன்னைக்கு நீங்க சௌந்தர்யா பத்தி சொன்னது, அன்னைக்கு நீங்க முத்து மஞ்சரி பத்தி சொன்னது எல்லாமே கரெக்டா இருக்கு. இப்படி எல்லாம் ஓவரா புகுந்து தள்ளினா மண்டைக்கு ஏறி ட்ரிகர் ஆயிட்டு அருண் அந்த மாதிரியான சம்பவங்களை திரும்ப கூட பண்ணலாம், ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே கூட போகலாம். இதுவரை நடந்தது இல்லை இந்த மாதிரியான டைம்ல. இப்போ நடக்காதுன்னு சொல்ல முடியாதுல்ல, எதுவுமே நடக்காதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நடக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.